வணக்கம் நண்பர்களே. 2025 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வராங்க. மாதத்தின் பிற்பகுதியில் வக்கரகதி அடைகிறாங்க. தவிர ராசியில குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகத்தான் இருக்கும். ரொம்பவுமே சுறுசுறுப்போடு காணப்படுவாங்க. காரியங்கள்ல கருத்தாக இருப்பாங்க. பட் அதே அளவுக்கு வேலை பளு, அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருந்துகிட்டு தான் இருக்கும். சில விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது இருக்கலாம். பட் இருந்தாலும் விடாமுயற்சியோடு செயல்பட்டு வெற்றிகளை பார்த்து வருவீங்க. நம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். ஒருவித உத்வேகத்தோடு எல்லா காரியங்களும் செயல்பட்டு வருவீங்க. என்னதான் ஆனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோ தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் குழப்ப நிலைகளும் மந்த நிலைகளும் அப்பப்போ வந்துட்டு போகும். செய்யலாமா வேண்டாமான்னு சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் தயக்கங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் ஒரு சுமூகமான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். சொன்ன சொல்லையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றி வருவீங்க. உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அல்லது வழி நடத்தக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. தலைமை பண்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கோபமும் டென்ஷனும் அதிகரிக்கும். ஆனால் இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் உண்டு. பட் அதே நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி தான் தேவையில்லாத கோபம், டென்ஷன், ஈகோ போன்ற விஷயங்கள் அதிகரிக்கவே செய்யும். சில நேரங்களில் சம்பந்தமே இல்லாமல் நீயா நானாங்கிற மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிப்படையாக இல்லை அப்படின்னாலும் மறைமுகமாவது சில தேவையில்லாத டென்ஷன்கள் மற்றவங்களால் அல்லது உடன் இருப்பவங்களால் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இனி கொஞ்சம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள கொஞ்சம் தேவையில்லாத எரிச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பிடிச்சதோ பிடிக்கலையோ என்ன ஏன் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எரிச்சலான உணர்வுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டுக்கிறது நல்லது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளோடு இருக்கும். பொருளாதார தேவைகள் என்பது பூர்த்தியாகும். பட் அதே நேரம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விரோதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு இது சார்ந்த விஷயங்களை பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் சரி கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படி இருந்தால் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த காசு பண சமாச்சாரங்களால் பக்கம் உங்களுடைய தேவைகள் என்பது பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் மற்றவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது இது சார்ந்த விஷயங்களை தவிர்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அனுசரிச்சோ அல்லது தவிர்த்து போய்க்கிறதோ நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக தான் இருக்கும். மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் எதிர்க்கும். அவங்க வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சொல்லுக்கு சிலர் கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் உங்களுக்கு உறுதுணையான சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்க விஷயம். பொதுவாக மிதுனராசிக்காரங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களும் இனி அப்படித்தான் இருக்கும். ஸோ ஆன்மீக விஷயங்கள் காரியங்கள் அதீத ஈடுபாடுகளை காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு.
அதே போல பிரயாண விஷயங்களையும் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பிரயாண பிரியர்களாகவே இருப்பாங்க. ஏதோ ஒரு இடங்களுக்கு வெளி இடங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற மன எண்ணம் பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ வெளி இடங்களுக்கு அடிக்கடி போய் வரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கலாம். காரிய ரீதியாகவோ அல்லது ஏதோ டைம் பாஸ்க்காகவோ வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான விஷயங்கள் தான். கொஞ்சம் சிரமங்கள் அலைச்சல்கள் இருக்கிறதான் செய்யும். பட் இருந்தாலும் விடாமுயற்சியோடு எல்லா விஷயங்களும் ஈடுபட்டு சிறப்பாக அதை முடித்து வைத்தும் வருவீங்க. ஸோ வழக்கமான சமாச்சாரங்களை தான் எடுத்து பார்க்கலாம். பட் இருந்தாலுமே தேவையில்லாத இந்த முன் கோபம், டென்ஷன், ஈகோ போன்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சடனாக இந்த மாதிரியான சங்கடங்கள் அப்படிங்கிறத அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போகலாம். ஸோ கொஞ்சம் சுதாரிச்சிருக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கும். பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கு. பெரும் மிதுன ராசிக்காரங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு தனி அக்கறை அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறவுகளுடைய அனுசரிப்புத்தன்மை அதிகம் எதிர்பார்ப்பீங்க. குடும்ப உறவுகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்து அந்த அளவுக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு அதீத ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப தேவைகள் நல்லபடியாகவே பூர்த்தியாகும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சுமூகமான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கு. பெற்றோர்கள் வகையில மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்களை பெற்றோர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். நான் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதே நேரம் உடன்பிறப்புகள் வகையில் தேவையில்லாத விரோதங்கள், அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்களும் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஈகோ கிளாஷ் ஆகாமல் பார்த்துக்கங்க. அதாவது நீங்கள் சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, இல்லை அவங்க சும்மா இருந்தாலும் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் அனுசரிப்புத்தன்மையோடு இருந்து வர்றது நல்லது. சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. சாதகமான நிலைகளே இருந்தாலும் கூட அது சங்கடம் ஏற்படாமல் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்குங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யத்தன்மை என்பது அதிகரித்து தான் இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள் என்பது கொஞ்சம் நாளைக்கே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் இருந்துட்டு இந்த மாத அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையில்லாத டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்பப்போ வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சங்கடங்கள் தான் அப்பப்போ வந்துட்டு போகுமே இல்லாமல் மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தன்மை அதிகரித்து ஒரு நல்ல நிலைகளை தான் பார்த்து வருவாங்க. திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள் ரெண்டுமே சாதகமாக தான் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். காதல் விஷயங்கள்ல கற்பனையோடும் களிப்புகளோடும் இருந்து வருவாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் மன மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளும், பட் அதே நேரம் அந்த அளவுக்கு குழந்தைகள் வகையில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகளும் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் தனிப்பட்ட தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். குழந்தைகள் எதிர்பார்க்காத வகையில் சில விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. அந்த வகையில் உங்களுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய அமைப்புகளும் சந்தோஷம் தரக்கூடிய நிலைகளும் செயல்பட்டு வரும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளுக்கு மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். புதிய விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். கூட இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கங்க. மற்றபடி கல்வி, வித்தைகள், கலை, காவியங்கள் போன்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் தான் இருக்கு. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உறவினர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வீடு பாடுகள் அதிகரிக்கும். விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்கள பங்களிப்புகள் ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். பொதுவாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அனுசரிப்புத்தன்மையோடய போய்கிட்டே இருக்கும். உறவினர்கள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் இருக்கலாம். ஆனால் நண்பர்கள் வகையில் இதுக்கு அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இருக்கும். நண்பர்களுடைய காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. ஆனால் அதே நேரம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், சில சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது அவங்க வகையில் தவிர்க்க முடியாதாகவே இருக்கலாம். ஸோ நண்பர்களுடைய விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் கவனம் எடுத்து வர்றது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உஷ்ண ரீதியான தொந்தரவுகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. தவிர தலைப்பகுதிகள் மற்றும் கழுத்து, தோள்பட்டை போன்ற விஷயங்களும் வரக்கூடிய சங்கடங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் டென்ஷன் ஆகக்கூடிய நிலைகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சங்கடங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகள் தான். தென் முற்பகுதியில் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். வெளி இடங்கள்லேருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஓவராலாக மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருந்தாலும் கூட தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கு. இந்த விஷயங்கள்ல நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.